Hi friends, welcome to Kavi Minutes. இன்னைக்கு 24 June 2. இன்னைக்கு நான் பார்த்த ரெண்டு டிவி ஷோஸ் பத்தி என்னுடைய கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஜீ தமிழ் தமிழா தமிழால சொல்லப்படாத உன்னத உறவுகள், மாமனார் மருமகள் உறவு, அந்த ஷோ பத்தியும், அதுக்கப்புறம் நீயா நானால சைக்கலாஜிக்கல் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி மனைவிகளை லேபிள் பண்ற கணவர்கள் பத்தியும். சில படம் எல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபீல் குட் மூவின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் தான் இன்னைக்கு ஜீ தமிழ்ல பார்த்ததுங்க. அதாவது கண்ணுபட போகுதையான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. கணவன் தன் மேல உயிரையே வச்சிருக்க மனைவிகள் எவ்வளவோ பேர் இருக்காங்க, மாமியார்கள் விரும்புற மருமகள்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா மாமனாரும் மருமகளும் இப்படி ஒரு பாண்டிங்கோட, இவ்வளோ ஒரு அந்த ரிலேஷன்ஷிப்போட மரியாதையோட அன்போட இருக்க முடியுமா அப்படின்னு தோணுது தாங்க இந்த ப்ரோக்ராம். எப்படி ஒரு சல்லடை போட்டு சலிச்சு இந்த மாதிரி மாமனார் மருமகளை எடுத்துட்டு வந்தாங்கன்னே தெரிலங்க. பார்க்க பார்க்க பாத்தீங்கன்னா ஐயோ நமக்கு பொறாமையா இருந்துச்சு, ஆசையா இருந்துச்சு, இப்படி ஒரு குடும்பத்துல நம்ம இருக்க மாட்டோமான்னு ஒவ்வொருத்தரும் ஏங்குற மாதிரி இருந்துச்சு இந்த நிகழ்ச்சி. ஒரு மருமகள் சொல்றாங்க, எங்க மாமனார் தான் என்னை படிக்க வச்சாருன்னு. ஒரு பொண்ணு சொல்லுது, நான் ஆபீஸ்ல இருந்து உடம்பு வலியோட முடியாம வந்து எங்க மாமனார் எனக்கு கை கால் அமுத்தி விட்டாருன்னு. ஒரு பொண்ணு சொல்லுது, எங்க ஏழ்மை நிலையை பார்த்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து எங்க மாமனார் எனக்கு நகை போட்டு என்னை கல்யாணம் பண்ணி கொண்டு வந்தாருன்னு. ஒரு பொண்ணு சொல்லுது, எங்க மாமனாரு அவங்க சொத்துக்களை எல்லாம் வந்து என் பேர்ல எழுதி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லுது. ஒரு பொண்ணு சொல்லுது, நான் லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்தேன், எங்க மாமனார் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணாரு, என் குழந்தைங்களை தாலாட்டு பாடி தூங்க வைப்பாருன்னு. ஒரு மருமக சொல்லுது, நான் வாமிட் பண்ணா கூட பிரெக்னண்டா இருக்கும்போது ஓடி வந்து எங்க மாமனார் சாப்பிட்டுட்டு இருப்பாரு, அதை விட்டுட்டு ஓடி வந்து கையில பிடிப்பாரு அப்படின்னு. ஒரு பொண்ணு சொல்லுது, நான் காலையில வேலை செஞ்சுட்டு குழந்தைங்களை கிளப்பிட்டு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருப்பேன், பார்த்தா எங்க மாமனார் போய் வாச தெளிச்சு வச்சுட்டு வந்துருவாரு, எல்லாத்தையும் கூட்டி விட்டு வாச தெளிச்சு வச்சுட்டு வந்துருவாருன்னு. என்னத்தங்க சொல்றது, இப்படி எல்லாம் இருக்க முடியுமா, என்னையா புண்ணியம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது இந்த நிகழ்ச்சி. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, அதாவது மாமனாரை வந்து டேடி அப்படின்னு சொல்ற அந்த மருமகள், டேடி என்னங்க டேடி, அவர் எங்க அப்பாவுக்கு மேல டேடி வந்து எனக்கு வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிச்சு. அவ்வளோ ஒரு ஆசையா இருந்துச்சு. அந்த அப்பாவும் அவரோட மகளும் மருமகளும் சேர்ந்து ரீல்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை செஞ்சு காட்டுனாங்க. அந்த மருமகள் சொன்னது பாத்தீங்கன்னா, வீட்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னா எங்க மாமனார் வந்து மனைவி கிட்டையும் பையன்கிட்டையும் அவளை பேச சொல்லுன்னு மருமகளை தான் வந்து முன்னிலைப்படுத்துவாராம். அப்ப வந்து ஆவுடையப்பன் கேட்டாரு, அப்ப உங்க நாத்தனாருக்கு வந்து ரொம்ப வருத்தமா இருக்காதா, உங்களுக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது அவங்களுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் பொறாமையா இருக்காதா அப்படின்னு. அப்ப அந்த பொண்ணையும் கூப்பிட்டாங்க. அப்போ வந்து இந்த மருமகள் சொன்னாங்க, நான் வந்து இவளோட இடத்த ஷேர் பண்ணிருக்கேன், அதாவது மகளோட இடத்த இப்ப நான் மருமகளும் உள்ள வந்து நான் ஷேர் பண்ணிருக்கேன் அப்படின்னு. அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்லுச்சு, இப்ப ஷேர் பண்றோம், இன்னும் 1-2 வருஷத்துல நான் கல்யாணம் ஆகி வெளியே போயிருவேன் இல்லையா, அப்போ என்னோட இடத்துல இருந்து எங்க அம்மா அப்பாவை பாத்துக்கிறதுக்கு இவங்க இருக்காங்க அப்படிங்கிற சந்தோஷம் தான் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு. எல்லாத்துக்கும் மேல அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொன்னாங்க, எங்க ஃபேமிலி வந்து ரொம்ப லவ்விங்கா ஃபன் ஃபில்டா இருப்போம், இவங்க வந்ததுக்கு அப்புறம் ஆட் ஆன் ஆயிடுச்சு, எல்லாரும் சேர்ந்து இப்ப ஜாலியா இருக்கும் அப்படின்னு. அதாவது நம்ம சமூகத்துல ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல பாத்தீங்கன்னா அப்பா கிட்டே நம்ம ரொம்ப க்ளோஸா இருக்கிறது இல்ல, நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்புறம் அப்படி இருக்கும்போது மாமியார் மருமகள் அப்படிங்கிற ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் வந்து நம்ம அப்படியே மரியாதை கலந்த பயத்தோட தான் அணுகிறதா இருக்கு. ஆனா அதுலயும் சில மாமனார்கள் வந்து கொஞ்சம் அன்போட இருக்கும் பொழுது மாமியார் வந்து டப்புன்னு அங்க ஒரு கட்டையை போட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கான முன்னுரிமை போயிருமோ, அவங்களோட மரியாதை போயிருமோ, நம்மளுக்கு முன்னாடி வந்து எதா இருந்தாலும் வீட்டுக்காரர் வந்து மருமகள்கிட்ட கேட்பாரோ, இந்த மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டு சில மாமியார்கள் வந்து கட்டையை போடுவாங்க பாருங்க. அந்த மாதிரியா இல்லாம எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து அன்போட இருந்தா அந்த குடும்பம் வந்து சொர்க்க மாட்டம் இருக்கு அப்படின்னு இன்னைக்கு இவங்களை பார்த்து தாங்க தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதாவது அவங்களுக்குள்ளார இவ்வளவு பாசம் இருக்கிறதுனால மருமகள்கள் சில விஷயங்களை மாத்திக்கணும் அப்படின்னா கூட உரிமையோட சொல்ற இடத்துல மாமனார்கள் இருக்காங்க. என் மருமக ரொம்ப நேரம் மேக்கப் பண்ணும், மேக்கப் பண்ணட்டும், அது கொஞ்சம் நேரம் கம்மியா பண்ணுச்சுன்னா நல்லா இருக்கும். மருமக வந்து ரொம்ப நேரம் தூங்கும், சனி ஞாயிறுல கொஞ்சம் முன்னாடியே எந்திரிச்சு வந்துருச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு அவ்வளவு ஒரு உரிமையா சொல்லிக்கிறாங்க. எப்பயாச்சும் தாங்க அத்தி பூத்த மாதிரி இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வரும். அதை மிஸ் பண்ணாம கண்டிப்பா பார்க்கணும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா விஜய் டிவில வர neeyanaana. அதாவது மனைவிகளை சைக்கலாஜிக்கல் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி ஒரு லேபிள் பண்ற கணவர்கள் இந்த காலத்துல அப்படிங்கிற ஒரு தலைப்பு. சமீப காலமா பாத்தீங்கன்னா நீயா நானால பெண்கள் கொஞ்சம் டாமினேட்டிங்கா இருக்கிற மாதிரி, ரொம்ப செலவாளிகளா இருக்கிற மாதிரி அதே மாதிரி டாபிக்ஸ் தான் வந்துட்டு இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த பெண்கள் எல்லாருமே நல்லா படிச்ச பெண்களா இருக்காங்க, நல்லா கணவன் மேல கண்ட்ரோல் எடுத்துக்கிற மாதிரி பெண்களா தான் இருக்காங்க. ஆனா ஆண்கள் பேசினதுக்கு அப்புறம் பார்த்தா உண்மையாவே அந்த பெண்கள் மனதளவுல ஏதோ ஒரு காயப்பட்டிருக்காங்க அப்படின்னு பாவப்படுற மாதிரி தான் அந்த இடம் இருந்தது சில பெண்களை பார்க்கும் பொழுது. என்னன்னா பெண்களை கொஞ்சம் கோவப்பட்டுட்டாலே ஆண்கள் வந்து இப்ப எல்லாம் என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, நீ எப்பயுமே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்டாவே இருக்க, ஏன் நீ இப்படி இருக்க, நீ வந்து ரொம்ப ஓவர் திங்கிங்கா இருக்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நீ யோசிச்சுட்டு இருக்க, சோ நீ வந்து ஒரு ஸ்டேபிள் மைண்டடா இல்ல. சோ இந்த வார்த்தைகளை வந்து அசால்ட்டா தூக்கி போடுறது. நம்ம அந்த இடத்துல அந்த பெண்கள் இருப்பாங்களா என்னன்னே தெரியாது, அது சாதாரண நிகழ்வா கூட இருக்கலாம். ஆனா உடனே இவங்க வந்து யூஸ் பண்ற வார்த்தைகள் பாத்தீங்கன்னா இப்ப வந்து இங்கிலீஷ்ல இதெல்லாம் சொல்லும் பொழுது ரொம்ப ஈஸியா இருக்கு. இதே தமிழ்ல போய் கிறுக்கி மாதிரி இது மாதிரி பண்ணிட்டு இருக்காத, ஏன் உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருச்சா, ஏன் நீ எல்லாம் உன் புத்தி எல்லாம் ஒரு நிலையா இருக்காதா, இப்படி எல்லாம் திட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அது என்னவோ பெருசா தெரியும். ஆனா இதே வந்து இப்ப இந்த இங்கிலீஷ்ல இதெல்லாம் சொல்லும் பொழுது அது சொல்றது வந்து ரொம்ப சுலபமா இருக்கு. ஆனா அது அந்த பெண்கள் மனசுல ஏற்படுத்துற அந்த பாதிப்பு இருக்கு பாத்தீங்களா, அதாவது மூட் ஸ்விங் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப வந்து பீரியட்ஸ் வந்துருச்சுனாலே அந்த பிஎம்எஸ் ப்ரீமென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம்னு அந்த பீரியட்ஸ்க்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பெண்களுக்கு வர மாற்றங்கள். அப்புறம் இப்ப இன்னொன்னு நம்ம கேள்விப்படுறோம், குழந்தை பிறந்த உடனே போஸ்ட்மார்ட்டம் அந்த டிப்ரெஷன், குழந்தை பிறந்தது உடனே இந்த பெண்கள் கோ த்ரூ பண்ற சில விஷயங்கள், இதெல்லாம் சொல்லி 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 ஆண்கள் வந்து பெண்களை ரொம்ப மட்டம் தட்டிட்டே இருக்காங்க, நீ இப்படிதான் அப்படின்னு டேக் பண்ணிடுறாங்க அப்படின்னு சில பெண்கள் சொல்றாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இவர் இப்படி சொல்லி சொல்லி நான் ரொம்ப டிப்ரெஷனுக்கு ஆயிட்டேன், நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன், நான் ஆங்ஸைட்டில இருக்கேன், நான் கவுன்சிலர் பாக்குறேன், நான் மெடிகேஷன்ல இருக்கேன் அப்படின்னு அந்த பெண்கள் சொல்லும் பொழுது இதெல்லாம் தேவையா அப்படின்னு இருந்தது. gopinath கூட ரொம்ப அழகா சொன்னார், நீங்க ஏன் எல்லாருமே கணவர்கள் வந்து ஒரு டாக்டர்ஸ் மாதிரி இருக்கீங்க, ஜஸ்ட் பி ஹஸ்பண்ட் ஒரு ஃப்ரெண்டா தானே இருக்கணும், நீங்க எதுக்காக அவங்கள வந்து பரவாயில்லம்மா எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் நான் இருக்கேன் உனக்கு அப்படிங்கிற சப்போர்ட்டை கொடுக்காம நீங்க என்னவோ எதுக்கெடுத்தாலும் அவங்கள வந்து சரி பண்றீங்க, அவங்கள முன்னுக்கு கொண்டு வரீங்க, அவங்க அந்த மாதிரி நீங்க எதுக்கு இப்படி பிஹேவ் பண்றீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு பையன் என்ன சொன்னாருன்னா, அந்த வேர்டு வந்து ரொம்ப புதுசா இருந்தது, எக்ஸ்பெக்டேஷனல் பயாஸ் அப்படின்னா. அதாவது பெண்கள் வந்து கொஞ்சம் ஆர்வமா இருப்பாங்களே, எனக்கு இந்த கிஃப்ட் பண்ணணும், இது வாங்கி கொடுங்க, கல்யாண நாள் வருது, பர்த்டே வருது, அது மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்களே, அது மாதிரி கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா, அது பேர் எக்ஸ்பெக்டேஷனல் பயாஸ் தான். அவர் புதுசு புதுசா ஒரு வார்த்தை அவர் சொல்றாரு, அந்த பெண் சொல்லுது. நான் இதுல குறிப்பா இன்னும் ஒரு பெண் சொன்னது என்னன்னா, எப்பயுமே வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்கள ஒரு கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க. எங்கேயும் வெளியே உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, நீ அங்க தனியா போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவங்கள வந்து ரொம்ப பேம்பர் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்களோட சிறகுகளை முறிக்கிறது. உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ தனியா போனா உனக்கு இதாயிரும் அதாயிரும் அப்படின்னு பயமுறுத்தி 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 ஒரு ஸ்டேஜ்ல இப்போ தனியா நம்ம இயங்கவே முடியாது அப்படின்னு கணவரை சார்ந்தே இருக்கிற மாதிரி பெண்களா மாறிடுவாங்க. அவங்க பாருங்களேன், அவங்க ஐசியூல அட்மிட் பண்ணப்ப கூட இவரும் மயக்கடிச்சு கீழே விழுந்து இவரையும் ஐசியூல அட்மிட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த பெண்ணு சொல்றாங்க, ஐசியூல கூட இவர் என்ன தனியா விடலைங்க, பக்கத்து பெட்லயே வந்து படுத்துக்கிட்டாரு அப்படின்னு. இது கேட்க நகைச்சுவையா இருந்தா கூட எந்த உறவுல நம்பிக்கை, சுயமரியாதை, சுதந்திரம் இவைகள் எல்லாம் மறுக்கப்படுதோ அந்த உறவுகள் நீடிச்சிருக்கிறது ரொம்பவே கஷ்டம். இது மாதிரி திரும்ப திரும்ப உளவியல் சம்பந்தமான வார்த்தைகளை, சைக்கலாஜிக்கல் வேர்ட்ஸை ஒருத்தர் மேல திரும்ப திரும்ப திணிக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுடைய ஆழ் மனசுல ஒருவேளை நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கோ அப்படின்னு அவர்களை அறியாமலே பதிஞ்சிருது. ஸோ இந்த மனைவிகளுக்கு என்னன்னா, நமக்கு இந்த பிரச்சனை இருக்கோ, நமக்கு பிஎம்எஸ் பிரச்சனை இருக்கோ, நமக்கு போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன் இருக்கோ, நமக்கு வந்து மூட் ஸ்விங் இருக்கோ, இது ரொம்ப இயல்பான விஷயங்கள். இன்னைக்கு வாழ்க்கை முறையினால, உணவு பழக்க முறையினால இது சில நிகழலாம். ஆனா அதுக்கு வந்து டேக் பண்ணி இதனாலதான் நமக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த பெண்கள் மனசுல அது பதியிற மாதிரி ஆயிடுது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சில நேரங்கள்ல பெண்கள் அவர்களாகவே எனக்கு இது இருக்கு, எனக்கு டிப்ரெஷன் இருக்கு, எனக்கு ஆங்ஸைட்டி இருக்கு, எனக்கு பிஎம்எஸ் இருக்கு அப்படின்னு அவங்களாவே வாண்டடா சொல்றோம் இல்லையா, அது வந்து ரொம்ப பெரிய தவறு. இது ஒன்றும் பெரிய கிரீடம்ல எடுத்து நம்ம தூக்கி தலையில வச்சுக்கிறதுக்கு. இருந்தா கூட என்ன எது இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் தான் நம்ம போகணுமே ஒழிய, எனக்கு இது இருக்கு இருக்குன்னு நம்ம சொல்லி அது நமக்கு இருக்கிற மாதிரி நம்ம உள்மனம் நம்ப ஆரம்பிச்சிருது. அதாவது சிலருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம், அது கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணி அதற்கான நம்ம மருத்துவத்தை நாடணும், counseling கோ இல்ல மெடிகேஷன்ஸ் போறதோ அந்த மாதிரி பண்ணணும். ஆனா நம்ம எல்லாருமே நமக்கு இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கோ அப்படின்னு நம்மளே நம்பிக்கிட்டு நம்மள அது வந்து ஒரு வகையான மனதை வந்து ஊனப்படுத்துற ஒரு செயல் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சீஃப் கெஸ்ட் கூட பேசும்போது சொன்னாரு, கணவன் மனைவி இடையில என்ன குற்றம் குறை இருந்தாலும் அவங்கள அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு. எல்லா இடத்துலயும் அதை அக்செப்ட் பண்ண முடியலன்னா கூட கணவன் மனைவிக்கு இடையில பரஸ்பரம் அன்பு, அந்யோன்யம், காதல் இருக்கும் பட்சத்துல இவற்றை எல்லாம் மற்ற குற்றம் குறைகளை களைஞ்சிடலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. gopinath மென்ஷன் பண்ண மாதிரி ஓஷோவோட கருத்து, women must be loved not to be understood. பெற்றோர் மகளுக்காக இருந்தாலும் சரி, சகோதரர்கள் சகோதரிகளுக்காக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்காக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு வந்து அவர்கள் மேல ஒரு நம்பிக்கையும் அவர்களுக்கான சுதந்திரத்தையும் அவங்களுக்கான ஊக்கத்தையும் நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வராதுங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு மிக்க நன்றி.